இதில் ஒரு பைட் வச்சு, ஆஹா அவ்வளோ ஜூஸியாக இருக்குது காய்ஸ். செம்ம வேறு மாதிரி இருக்குது. ம் பக்கா வெறித்தனமாக இருக்குது நாட்டுக்கோழி பிரியாணி.
சென்னை மட்டன் இருக்குது, திண்டுக்கல் மட்டன் இருக்குது, திண்டுக்கல் சிக்கன் இருக்குது, அங்கண்ணா இருக்குது.
அங் அங்கண்ணா கோயம்புத்தூர் சீரக சம்பாலா அங்கண்ணா பிரியாணி.
அங்கண்ணா கோயம்புத்தூர் ஸ்டைலு, கோயம்புத்தூர் ஸ்டைல் சீரக சம்பா ஸ்டைலு, கோயம்புத்தூர் அங்கண்ணா பிரியாணி.
ஓகே, இது கம்ப்ளீட்லி இது கலராகவே கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாம், திண்டுக்கல் சிக்கன் சீரக சம்பா திண்டுக்கல் ஸ்டைல்.
ஆ, திண்டுக்கல் ஸ்டைலில்
எஸ் எஸ்.
நல்ல நல்ல எலும்பாக போட்டு கொடுக்குறாப்புல பாருங்க, வேற மாதிரி இருக்குது காய்ஸ். நாலு வெரைட்டி ஆஃப் பிரியாணி வச்சுருக்கீங்க.
இது வந்து சென்னை மட்டன் சார். இது சென்னை ஸ்டைலு, சென்னை ஸ்டைல் ஸ்வீட்டு, ரைத்தா, கத்திரிக்காய் கொடுத்து.
சென்னை மட்டன். இதோட இதோட என்ன கொடுப்பீங்க? ஸ்வீட் என்ன மாதிரி ஸ்வீட் கொடுப்பீங்க?
இது வந்து பாயாசம், பாயாசம் நம்ம க கத்திரிக்காய் கத்திரிக்காய் கொஜ்ஜு.
பாயசம். ஓகே, ரைத்தா ப்ளஸ் இது என்ன தால்ச்சாவா? கத்திரிக்காய். ஓகே, இது அங்கண்ணா கோயம்புத்தூர் ஸ்டைலா?
இது வந்து அங்கண்ணா கோயம்புத்தூர் ஸ்டைல்.
கோயம்புத்தூர் ஸ்டைலில் அங்கண்ணா.
ஆமாம், இது sweet, same sweet, sweet plus க வெங்காயம் பச்சடி and gravy, spicy gravy spicy gravy ah spicy gravy.
இதோட என்ன கொடுப்பீங்க? sweet plus என்ன கொடுப்பீங்க? Gravy, chicken spy spicy gravy. இந்த பக்கம்
இது வந்து திண்டுக்கல் மட்டன். இது ஆ same sweets and raita, dalcha.
Dindigul mutton. Okay, sweet இதோட தால்ச்சா கொடுப்பீங்க.
ஆமாம், டால்ச்சா.
சூப்பர். ஆனால் இப்போ எனக்கு சென்னை ஸ்டைலில் பிரியாணியில் தால்ச்சா கேட்டாலும் கொடுப்பீங்க?
ஆ கேட்டால் கொடுத்துருவோம் Sir.
Good. Okay, super. Next
Chennai சிக்கனில் சாரி, இது இது வந்து திண்டுக்கல் சிக்கன். இது இதுக்கு ஸ்வீட்டு, ரைத்தா அண்ட் தால்ச்சா.
ம்
இதுக்கும் தால்ச்சா தான்.
தால்ச்சா சூப்பர். இதெல்லாமே ட்ரை பண்ணி நாட்டுக்கோழியில் சிக்கன் காய்ஸ் வேற மாதிரி ஜூஸியாக இருக்கானா நாட்டுக்கோழி.
சிக்கன் இல்லை கோழி. ஆமாம்,
ஓகே, எப்போதும் இருக்குமா அந்த நாட்டுக்கோழி? எப்பப்போ இருக்கும்?
வீக் வீக் சண்டேஸ் ஒன்லி.
Sundays மட்டும் நாட்டுக்கோழியில் கொடுக்குறீங்க.
ஆமாம் சார்.
கம்ப்ளீட்டு கோழி தான் அதிகமாக இருக்குது இதில். சூப்பர்.
ரெண்டு பன்னீர் பிரியாணி பார்சல், ஒரு செட்டு பரோட்டா பார்சல், ஒரு போர்ஷன் சிக்ஸ்டி ஃபைவ், ஒரு.
காய்ஸ், இப்போ சிக்கன் மட்டன் பிரியாணியில் சென்னை ஸ்டைல் மட்டன் பிரியாணி இங்கே இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஐயோ இங்கே பாருங்க, அப்படி பொடி பொடியாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த பிரியாணியோட கத்திரிக்காய் போட்டு ஒரு ஒரு பைட்டு எடுப்போம். அதுக்கப்புறம் தால்ச்சா எங்கே இருக்குது? தால்ச்சா எங்கே இருக்குது? இது தால்ச்சா. ஆக்சுவலாக தால்ச்சா ஆல்வேஸ் நம்ம ராம்நாடுனால தால்ச்சா ஆல்வேஸ் அல்டிமேட்டு. தால்ச்சாவோட ட்ரை பண்ணி பார்ப்போம். வா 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 வா, I'm really happy. சண்டேனாலே பிரியாணி சாப்பிட்டே ஆகணும். ஃபஸ்ட்டு பைட் எடுத்து வச்சிருவோம். தெரியுதா? ஐயோ, இந்த பிரியாணியில் தால்ச்சாலாம் சம்பவம் பண்ணியிருக்கிறாங்க. பிரியாணி ரொம்ப ஸ்பைசியாக இல்லை, நல்ல மசாலா செட்டில்டாக இறங்கியிருக்குது. ஓகே, மட்டன் வந்து எப்படி வந்திருக்கு பாருங்க, நல்லா பீஸ் பீஸாக போகுது மட்டன். ஓகே, இது வந்து சொல்ல வேண்டிய விஷயம். இந்த கத்திரிக்காயோட ஒரு பைட் எடுத்து வச்சுருவோம், அது எப்படி இருக்குன்னு தெரியுதா காய்ஸ்? ம் கத்திரிக்காய் ஆக்சுவலாக எனக்கு அதிகம் பிடிக்காது கத்திரிக்காய். இது தால்ச்சா தான், ஆனால் கத்திரிக்காய் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. ஓகே, ம் சென்னை மட்டன் ஸ்டைல் பிரியாணி சம்பவம் பண்ணியிருக்காங்க. இதை பார்ப்போம். இது வந்து திண்டுக்கல் மட்டன் பிரியாணி. ஓகே, இதோட ஒரு எக்கு கொடுத்துருக்காங்க. எக்கு எல்லா இதுலேயும் வந்திருக்குது, பார்ப்போம். ஐயோ, ஃப்ளேவர் நல்ல ஃப்ளேவராக இருக்குது. சரிதான், திண்டுக்கல் ஸ்டைல்லே கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் மட்டன் எப்படி வந்திருக்கு? மட்டன் நல்லா பூ போல் வந்திருக்குது. ம் ஆக்சுவலாக அந்த டேஸ்ட் வேறு, இந்த டேஸ்ட் வேறு. இந்த திண்டுக்கல் ஸ்டைலில் எக்ஸாக்ட்லி திண்டுக்கல் ஸ்டைலில் இருக்குது. இதுக்கு வந்து தால்ச்சா தான் சாப்பிட்றதுக்கு நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். நீங்கள் என்ன ப்ரிஃபர் பண்ணுவீங்க? Let's see how is the taste. ஒரு மட்டன் பீஸு உள்ளாக்க வச்சு ஒரு பைட்டு, திரும்ப இதில் ரைத்தா உள்ளாக்க வச்சு, ஆஹா ஆஹா ஹா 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 ம் காய்ஸ், இது வந்து மட்டன் அங்கனான். ஓகே, இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன் இந்த பிரியாணி வந்து கோயம்புத்தூர் ஸ்டைலில் இந்த பிரியாணி. ஓகே, இதுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? சிக்கன் கிரேவி. பாப்போம் எப்படி இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம்ல. ஆஹா, எல்லாமே நல்ல ஃப்ளேவராக இருக்கு. ஊர் ஸ்டைலில் நல்ல ஃப்ளேவராக இருக்கு. ஆஹா, Different taste. ஆனால் ஆக்சுவலாக அந்த அங்கனான் பிரியாணி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது எங்கேயோ சாப்பிட்ட மாதிரி இருக்கு, ஆனால் எங்கே தான் தெரியல, எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. ம் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் பிரியாணி இது அங்கனான் பிரியாணி. இதையும் ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட்டு நாட்டுக்கோழி பிரியாணி. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நாட்டுக்கோழி பிரியாணி ரொம்ப ஜூஸியான பிரியாணி ஆக்சுவலாக. பார்ப்போம் எப்படி எப்படி இருக்குதுண்டு. பார்த்தீங்களா, நாட்டுக்கோழியோட காலு ஃபுல் காலு போட்டிருக்காங்க. காய்ஸ், இங்க இந்த ரெஸ்டாரண்ட்ல நிறைய திங்ஸு சண்டே மட்டும் ஒரு ஃபைவ் டைப் ஆஃப் பிரியாணி இருக்கு. ஓகே, இதுக்கு வந்து தால்ச்சா ட்ரை பண்ணுவோம். தால்ச்சால சொல்லப்போனா தால்ச்சால மட்டன் பீஸ்லாம் கிடக்குதுங்க. இங்க இருங்க, மட்டன் பீஸ் தெரியுதா? நாட்டுக்கோழி நல்லா வெந்திருக்குது. இது நாட்டுக்கோழி நல்ல பீஸ் பீஸாக இருக்குது. இதில் ஒரு பைட் வச்சு, ஆஹா, சி அவ்வளோ ஜூஸியாக இருக்குது காய்ஸ். செம்ம வேற மாதிரி இருக்குது. ம் பக்கா வெறித்தனமாக இருக்கு நாட்டுக்கோழி பிரியாணி. நம்ம கேமராமேன் பார்த்துக்கிட்டு இருக்காப்புல, அவரையும் கூப்பிட்டு சாப்பிட்ருவோம். காய்ஸ், இந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து சாப்பிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ் பண்ணுங்க டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. சரியா? இது my genuine review. ம் சண்டே இருந்தாலுமே பிரியாணி சாப்பிட்டே ஆகணும். ஆ சாப்பிட்டு ஒரு தூக்கத்தை போட்டோம்னா அருமையாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஸ்வீட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லலை. ஸ்வீட் எப்படி இருக்கு? ம் பாயசம் போட்டிருக்காங்க, ஜவ்வரிசி போட்டு பருப்பு போட்டு நல்லா இருக்கு. நல்ல கீ ஃப்ளேவர்லாம் இருக்குது இதில். ஸ்வீட் வந்து கரெக்டான, ரொம்ப அதிகமான ஸ்வீட் இல்லை, ரொம்ப கம்மியான ஸ்வீட் இல்லை, நல்லா கரெக்டான போ போர்ஷனில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்கு. I like the sweet also. இதான் கைஸ், உங்களோட வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. பிரியாணி ரொம்ப super. Okay, thank you, thank you for வாட்சிங். பாய்.